நேற்று மக்களவையில ராகுல் காந்தி பேசின பேச்சுங்கிறது இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. ராகுலோட பேச்சு பாஜகவுடைய வேஷத்தை கலைச்சிட்டதா காங்கிரஸ் தரப்புல எல்லாம் சொல்லப்பட்டது. ஆனா அதே ராகுலோட பேச்சால பாஜக இனிமே எப்படி நடந்துக்க போறாங்க, என்ன மாதிரி எதிர்கட்சிகளை ட்ரீட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அதுலயும் குறிப்பா துணை சபாநாயகர் பதவி என்ன ஆகும், எந்த அளவுக்கு அந்த தேர்தலை பாஜக தள்ளி போடுவாங்க, முதல்ல துணை சபாநாயகர் பதவியை கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாமே எழுந்திருக்கு. ஏன்னா துணை சபாநாயகர் பதவிங்கிறது அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம். சபாநாயகருக்கு எந்த அளவுக்கு ரைட்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு ரைட்ஸ் வந்து அவருக்கும் உண்டு. அந்த பதவியில அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்கு. ஸோ அந்த பவரை எதிர்கட்சிகளுக்கு பாஜக கொடுப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இப்போ துணை சபாநாயகர் இல்லாம எதிர்கட்சி தலைவரா ராகுல் காந்தி இருக்கும் போதே நாடாளுமன்றத்துல இந்த அளவுக்கு விவாதம் அப்படிங்கிறது நேற்று நடந்திருக்கு. கடந்த பத்து ஆண்டுகள்ல ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் நடக்காத ஒரு விவாதம் நேற்று நடந்திருக்கிறப்போ துணை சபாநாயகர் பதவியையும் எதிர்கட்சிக்கு பாஜக அவ்வளோ இலகுவா விட்டு கொடுத்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா சபாநாயகர் தேர்தலில் இருந்தே அந்த துணை சபாநாயகர் தேர்தலுக்கான பேச்சுங்கிறது போயிட்டு இருக்கு. ஓம் பிர்லாவை எதிர்த்து அவங்க கேண்டிடேட்டை காங்கிரஸ் நிறுத்துறதுக்கான காரணமே துணை சபாநாயகர் பதவியை மரபுப்படி எதிர்கட்சிக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பாஜக ப்ராமிஸ் பண்ணல, நாங்க சபாநாயகரா ஓம் பிர்லாவே இருக்கட்டும்னு சொல்லிட்டோம். ஆனா துணை சபாநாயகர் எதிர்கட்சிக்கு மரபுப்படி கொடுங்கன்னு கேட்டதுக்கு அவங்க எந்த விதமான உத்தரவாதமும் கொடுக்கல. அப்போ தேர்தல் நேரத்தில் பாத்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்க வந்து சபாநாயகருக்கு எதிர்ப்பா எங்களுடைய வேட்பாளரை நிறுத்தணும்னு காங்கிரஸ் தரப்புல விளக்கம்லாம் கொடுக்கப்பட்டது. அப்போ துணை சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் ஒருவேளை நடந்ததுன்னா அங்க யாரு வந்து வேட்பாளரா இந்தியா கூட்டணி தரப்புல நிறுத்துவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ சபாநாயகருக்கு யார் போட்டிட்டாங்களோ அதே சுரேஷை தான் நிறுத்துவாங்கங்கிற ஒரு பேசுபொருள் முதல்ல இருந்தே அடிபட்டுட்டு தான் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா ஒரு எட்டு முறை வந்து எம்பியா தொடர்ந்து இருந்திருக்கிறாரு, ஒரு சீனியர், சபாநாயகருக்கும் வந்து போட்டி போட்டதுனால அவரை நிறுத்தலாம்னு ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், திரிணாமுல் காங்கிரஸ் சேர்ந்த அபிஷேக் பானர்ஜி இவங்க எல்லாமே சேர்ந்து பேசியிருக்காங்க. ஓகே, மற்ற கூட்டணி கட்சிகள் கிட்டையுமே பேசிடலாம், பேசிட்டு வந்து சபா துணை சபாநாயகருக்கான தேர்தல் நடக்கிறப்போ சுரேஷையே வந்து களமிறக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் போயிருக்கு. ஆனா அபிஷேக் பானர்ஜி மூலமா இதை கேள்விப்பட்ட மம்தா பானர்ஜி சுரேஷை விட இன்னொருத்தர் பெட்டரா இருப்பாருன்னு சொல்லி இன்னொரு சஜஷனை சொல்லியிருக்காங்க. அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைசாபாத் தொகுதியில போட்டியிட்டு பாஜக வேட்பாளரை தோற்கடிச்ச சமாஜ்வாதி எம்பி அவதேஷ் பிரசாத்தை மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க. எதுக்காக அவதேஷ் பிரசாத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. முதல்ல அயோத்தி ராமர் கோயில் இருக்கக்கூடிய அந்த தொகுதி வந்து ஃபைசாபாத் தொகுதிக்குள்ளதான் வருது. பாஜக மிகப்பெரிய அளவுல அயோத்தியையும் ராமர் கோயிலையும் முன் வச்சுதான் பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் அவங்களுடைய பிரச்சாரத்தையும் வந்து முன் வச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அயோத்தி ராமர் கோயில் இருக்கக்கூடிய அந்த இடத்துலயே பாஜக வேட்பாளர் lallusingh ஐம்பத்தி நான்காயிரத்துக்கு மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்க awadheshprasath ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருப்பாரு அப்படின்னு மம்தா சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம இங்க என்ன கவனிக்கணும் அப்படின்னா ஃபைசாபாத் தொகுதி வந்து ஒரு பொது தொகுதி. ஆனா சமாஜ்வாதி வேட்பாளரா இருக்கக்கூடிய பிரசாத் வந்து ஒரு பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்போ ஒரு பொது தொகுதியில பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளர் நின்று, அதுவும் அயோத்தி ராமர் கோயிலை உள்ளடக்கிய முக்கியமான தொகுதிகள் அடக்கின ஃபைசாபாத் தொகுதியில பாஜக வேட்பாளரை வந்து ஐம்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டு வித்தியாசத்துல வந்து வின் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டிடேட்டா இருந்திருக்க முடியும். ஸோ அவருக்கு துணை சபாநாயகர் பதவி கொடுத்தோம்னா எதிர்கட்சியுடைய குரலாவும் சரி, எதிர்கட்சியோட வலிமையை வந்து நம்ம பாஜகவுக்கு வந்து நாடாளுமன்றத்துல வந்து நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லி மம்தா குறிப்பிட்டிருக்காங்க. இதுவுமே வந்து இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய ராகுல் உட்பட அகிலேஷ் யாதவ்னு எல்லா கூட்டணி கட்சியுடைய மூத்த தலைவர்களுமே ஏத்துக்கிட்டதா வந்து சொல்லப்படுது. ஏன்னா ஃபைசாபாத்துடைய வெற்றிங்கிறது தான் இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியா அந்த ஒரு தொகுதி வந்து பார்க்கப்பட்டது. நேற்று மக்களவையில ராகுல் காந்தி பேசும்போதும் கூட நீங்க வந்து வாரணாசியில களமிறங்காம ஒருவேளை ஃபைசாபாத்ல பிரதமர் நரேந்திர மோடியே களமிறங்கி இருந்தா கூட சமாஜ்வாதி வேட்பாளர் பிரசாத் கிட்ட தோல்வியை தான் தழுவி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அந்த அளவுக்கு ஒரு வலிமையான வேட்பாளர். சோ அவரை வந்து துணை சபாநாயகர் தேர்தல் நடந்தது அப்படின்னா காங்கிரஸ் தரப்புல அவர் தான் களமிறங்குவாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அந்த துணை சபாநாயகருக்கான தேர்தல் நடத்தப்படுமா அப்படிங்கிறதே இப்ப கேள்வியா இருக்கு. ஏன்னா நடந்து முடிஞ்ச இந்த பதினேழாவது மக்களவையில வந்து துணை சபாநாயகருங்கிற ஒரு பதவியே இல்லை. ஓம் பிர்லா சபாநாயகரா மட்டும்தான் இருந்தாரே தவிர துணை சபாநாயகர் இல்லவே இல்லை. அவங்க ரெண்டாயிரத்தி பதினான்குல ஆட்சிக்கு வரப்பதான் அதிமுகல இருந்து தம்பிதுரை வந்து துணை சபாநாயகரா இருந்தாரு. இப்போ சபாநாயகர் ஒரு நாள் இல்லை அப்படின்னா அந்த அவையை நடத்துறதா இருக்கட்டும், சபாநாயகருக்கு இருக்கக்கூடிய முழு ரைட்ஸுமே வந்து துணை சபாநாயகருக்கு உண்டு. அவரு அவருக்கு கீழே தான் வந்து முழு அவையுமே வந்து செயல்படணும். ஸோ அந்த ஒரு பவரை எதிர்கட்சியா இருக்க இந்தியா கூட்டணிக்கு பாஜக விட்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இந்த கேள்வியை வந்து ராகுலுடைய நேற்றைய பேச்சு இன்னும் வலுப்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பவர் இல்லாமலே எதிர்கட்சி இந்த அளவுக்கு ஆர்கியூ பண்ணும்போது துணை சபாநாயகருங்கிற பதவி அவங்க கிட்ட கொடுத்துட்டோம்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு குழப்பமான மனநிலையில பாஜக இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால துணை சபாநாயகருக்கான ஒரு தேர்தல் நடத்தப்படுமா? துணை சபாநாயகர் தேர்தல் நடத்தப்பட்டா பிரசாத் களமிறங்கினாருன்னா பாஜக தரப்புல யாரை நிறுத்துவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.